சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த சித்திரை வெயிலை சமாளிப்பதற்கு எப்படிப்பட்ட உணவு முறைகளை கையாள்வது சிறந்தது அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது பாரம்பரியமான உணவு முறை அப்படிங்கிறதுனால நம்ம பழைய காலத்து முறைப்படியே இதையும் செய்ய போகின்றோம். இப்போ நாளைக்கு காலையில் உங்களுடைய காலை உணவு சிற்றுண்டி அப்படின்னு நினச்சி திட்டமிட ஆரம்பிச்சிங்கன்னா இன்று காலையே இதை ஆரம்பிக்க வேண்டும். அதாவது கருப்பு கவுனி அரிசி ஒரு ஆளுக்கு ஒரு கைப்பிடி வீதம் சரியான அளவு. அதாவது அதிகமாச்சுதுன்னா மந்த நிலையை உருவாக்கும், கம்மியாச்சுதுன்னா சோர்வு கொடுக்கும். ஆனால் ஒரு கைப்பிடி அளவு ஒரு ஆளுக்கு எடுத்தோம் அப்படின்னா சரியான உணவு அப்படி அளவு அப்படிங்கிறது அதுதான். இதை வந்து நல்லா கழுவி எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். எட்டு மணி நேரம் ஊறினதற்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக விடணும். வேக விட்டதுக்கப்புறம் அதில் தண்ணி அதை வடித்து எடுத்துட்டு தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை அப்படியே உங்களுக்கு அந்த கஞ்சியோடு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சா, அந்த ஸ்டார்ச் இருக்கு இல்லையா, அதோட பிடிச்சிருக்குன்னு நினச்சாலும் அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இரவு முழுவதும் அதை புளிக்க வைக்க வேண்டும். புளிக்க வச்சுட்டு ரெண்டு பங்கு சாதம் அப்படின்னா ஒரு பங்கு நல்ல கட்டியான தயிர், இதையும் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நன்றாக கிண்டிட்டு அதில் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி அதில் மேலே தூவிட்டு அதை அப்படியே சாப்பிட்டாலும் சரி, ஒரு சிலர் மல்லாட்டை துவையல் வச்சு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து ஊறுகாய் தொட்டுக்குவாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த சின்ன வெங்காயமும் புளித்த தயிரும் அந்த புளிக்க வச்ச பழைய சாதமும் கொடுக்கக்கூடிய குளிர்ச்சி அந்த நாள் முழுவதுமே நமக்கு தயாராக நம்மை தயார்படுத்தும், இந்த வெயிலில் சமாளிக்கிறதுக்கு தயார்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம். செய்து பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிரவும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.